எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பாவம் ஒன்னும் வருத்தல்லே என்று இறைவனிடம் வேண்டலாமா? ஆக்சுவலாக இப்படி வேண்டுறது யாருன்னா எங்கள் அம்மா தான் வேண்டிட்டு இருந்தாங்க. அவங்க தினசரி காலையில் எழுந்துக்கும் போது ஃபர்ஸ்ட் சொல்கிற டைலாக் வந்து ஈஸ்வரா ரட்சிக்கனே, அடுத்தது சொல்கிறது வந்து பாவம் ஒன்றும் வருத்தல்லே அப்படின்னும். இது அப்படியே மலையாளத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி நைட்டு படுக்க போகும்போதும் ஈஸ்வரா ரட்சிக்கனேன்னு சொல்லிட்டு தான் படுக்க போவாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் தரலாம். பாவம் ஒன்றும் வருத்தல்லைன்னா நான் செய்யக்கூடிய செயலில் பாவம் வரக்கூடாது, இப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கலாம். இனி ஒரு அர்த்தம் என்னன்னா, பாவம் ஒன்றும் வருத்தலைன்னா நான் துக்கம் படுற மாதிரி என்னோட வாழ்க்கையில் எந்த ஒரு சம்பவம் நடக்காம பார்த்துக்கோ அப்படின்னு இறைவனை கேட்குற மாதிரி கேட்கறது. ஓகேவா? இப்படி நம்ம ப்ரே பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அது இப்படி ப்ரே பண்ணலாம். அதாவது நான் வந்து பாவம் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணுறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. எனக்கு துக்கம் வரக்கூடாது அப்படின்னு ப்ரே பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து லாஜிக்கே கிடையாது. ஏன்னா இந்த நாடகமே சுகம் துக்கத்தின் விளையாட்டு தான். அப்போ துக்கமே வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து லாஜிக்கே கிடையாது. ஸோ அதை எப்படி ஃபைன் டியூன் பண்ணலாம் அப்படின்னா, எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி, தைரியம், நம்பிக்கை எனக்கு தரணும் அப்படின்னு கேட்டால் நல்லாயிருக்கும். இது எங்கள் அம்மா வந்து பக்தியில் அதை ஃபாலோ பண்ணுது. அவங்க டெய்லி ஏன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா கிட்ட ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, எங்கள் அம்மா எதுவுமே எங்கள் மேலே ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணலை. எங்கள் அம்மா காலங்காத்தால எழுதும்போது அந்த டைலாக் சொல்லுவாங்க. அது கேட்டு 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 எனக்கும் பழகிடுச்சு. நானும் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப வருஷமாக ஈஸ்வரா ஈஸ்வரா தான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ தான் பாபான்ற வார்த்தை வருது, புரியுதுங்களா? ஏன்னா இப்போ எனக்கு 53 வயசாகுது. இந்த 53 வயசுல நிறைய காலம் அம்மா வளர்த்து அதில் தானே வந்தேன். ராஜயோகம் இப்போ தானே ரீசெண்டாக தானே ப்ராக்டிஸ் பண்ணோம். ரீசெண்டாக இப்போ 16 வருஷம் ஆயிடுச்சு. 38 வயசு வரைக்கும் எங்கள் அம்மாவோட வளர்ப்பில் எங்கள் அம்மா பேசுறதே கேட்டு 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 ஈஸ்வரா ஈஸ்வரான்னு பழகிடுச்சு. அப்புறம் அந்த 16 வருஷத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் 2 வருஷம் மாற்றிக்க முடியல. அதுக்கப்புறம் எனக்கு பாபான்னு இயற்கையாக வந்துச்சு. சரியா? ஸோ நான் செய்யக்கூடிய செயலில் பாவம் வரக்கூடாது அப்படின்னு வேண்டதுல நல்ல விஷயம்தான், அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் எனக்கு துக்கமே வரக்கூடாது அப்படின்னு கேட்கவே முடியாது. ஏன்னா அப்படி இல்லை இந்த ட்ராமா. ஸோ நம்ம என்ன கேட்கணும்னா, எனக்கு சக்தியை கொடு. அதுதான் அஷ்ட சக்திகள். Power to pack up, power to tolerate, power to adjust, power to discriminate, power to judge, power to face, power to cooperate, power to withdraw அப்படின்னு ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குது. இந்த அஷ்ட சக்திகளும் நம்ம தயாராகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எந்த நேரத்தில் எந்த சக்தியை பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கில்லாடி தான், பெரிய ஆள் தான். நம்ம எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிடலாம். சரியா? ஸோ வேண்டதுல கூட ரொம்ப பர்ஃபெக்டாக வேண்டுறது நல்லது. ஓகேவா? இது ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறேன், ஒரு ஜோக்குக்காக சொல்கிறேன். ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது எப்படி வேண்டுறான்னா, நான் பெருசாகணும், நல்லா படிக்கணும், நிறைய பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், எனக்குன்னு சொந்தமாக வண்டி இருக்கணும், இப்படிலாம் வேண்டிக்கிறான். பெருசாகும்போது அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இந்த இது இருக்கு இல்லையா, உணவு கொண்டு போய் கொடுக்குறாங்க தெரியுமா, அதில் வந்து ஒரு ரெப்பா போகிறான், வேலை கிடைக்குது. அப்படின்னா என்ன, உணவு எடுத்துன்னு போய் ஒரு ஒரு வீட்டில் போயிட்டு கொடுக்குறான். புரியுதுங்களா? இவன் பெருசாகணும்னு நினச்சான், படிக்கணும்னு நினச்சான், படித்தான், வேலைக்கு போகணும்னு நினச்சான், வேலைக்கு போயிட்டான். வேலை எங்கே கிடைக்குது? வீடு வீடாக போய் சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு வேலை கிடைக்குது. இவன் என்ன வேண்டிக்கிட்டான் சின்னதுல, நிறைய பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும்னு. இவன் உழைப்பில் இவனுக்கு வந்த லாபத்தில் கொடுக்கணுன்றது வேற, மக்கள் ஆர்டர் பண்ணது கொடுக்க போகிறதுன்றது வேற. ஸோ நம்ம வேண்டுற இது வந்து ஃபைன் டியூன் பண்ணுறது நல்லது. ஃபைன் டியூன் பண்ணலைன்னா இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு. இது ஒரு ஃபன்னுக்காக தான் நம்ம சொல்கிறோம், இருந்தாலும் நம்ம அதில் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டால் நல்லது. சரியா? ஸோ வேண்டும் போது பிரச்சனையே கொடுக்காதப்பா அப்படின்னு. அதே மாதிரி இனி ஒரு ஜோக்கு நான் படித்தேன். ஒரு பெண்மணி வந்து இறைவன்கிட்ட, அதை எஸ்பெஷலி அந்த நந்தி காதில் போய் சொல்கிறாங்க, நான் இப்போ தான் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்து முடிச்சிட்டேன், இப்போ வந்து நான் ஃப்ரீயாக இருக்கேன், அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, இப்போ வந்து சமீபமாக எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா பெரிய பெரிய ஒரு பிரச்சனை எனக்கு தரப்போற அப்படின்னு தோணுது. அது பிரச்சனையே இல்லாமல் இருந்த நாட்கள் இருக்குல்ல, சின்ன சின்னதாக கொடு, மொத்தமாக பெருசாக ஆப்பா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக சின்ன சின்னதாக கொடுத்துட்டே வா, நீ தராத போது எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து, இதெல்லாம் ரீல்ஸில் பார்த்தது. மக்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சிந்திக்கிறாங்க, அதை அப்படி போடுறாங்க. ஸோ எப்பவுமே வந்து எனக்கு துக்கமே கொடுக்காத, கஷ்டமே கொடுக்காத அப்படின்னு கேட்குற லாஜிக் எல்லாம் சரியான பார்வையே கிடையாது. சரியான பார்வைன்றது என்னன்னா, எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தியை தா, இந்த நாடகத்தை வந்து ஒரு விட்னஸாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சக்தியை தா அப்படியெல்லாம் நம்ம இறைவன்கிட்ட கேட்கணும். சரியா? இப்போ எங்கள் அம்மா கேட்டதெல்லாம் தப்பு அப்படின்லாம் நான் வாதாட அதுக்கெல்லாம் சொல்ல வரல. எங்கள் அம்மா பியூர் பக்தி பண்ணாங்க, இறைவன் மேலே இருக்க அந்த அன்பில் பண்ணாங்க. ஓகேவா? இப்படி நம்மளும் நானும் அந்த சின்ன வயசுல அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா கிட்ட தானே நம்ம கற்றுக்குறோம், அம்மா அப்பா பார்த்து தான் நம்ம கற்றுக்குறோம். இதே சொல்லியிருக்கேன், இதே டைலாக் நானும் நிறைய வருஷம் சொல்லியிருக்கேன். ஈஸ்வரா ரட்சிக்கனே, பாவம் ஒன்றும் வருத்தம் நானும் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி. இப்போ விஷயம் தெரிஞ்சதுனால என் வழியாக பாவம் உருவாக்கக்கூடாது, அதுக்காக அதை பயன்படுத்திக்கிறேன். அடுத்தது வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் தம்மா சமாளிக்கக்கூடிய சக்தி கொடு. இறைவன் கூட பாருங்களேன் எப்படி இருக்காரு அப்படின்னா, நம்ம நம்பிக்கையோட ஒரு காலடி வைக்கும் போது ஒரு 1000 ஸ்டெப் வச்சு வர்றாரு. இதுதான் இறைவனுடைய உதவி. சரியா? நம்ம மனசுக்குள்ள 1008 டவுட்டு, சந்தேகங்கள், நம்பிக்கை இல்லாத இருக்கிறது, இப்படியெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் கேட்டோம்னா ஒரு உதவி கிடைக்காது, ஃபீலும் பண்ண மாட்டோம். சரியா? ஸோ எதுவே ஒரு பாசிட்டிவ் இன்டென்ஷனோட ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட தான் நம்ம முன்னேறி வரணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.